நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, ஒரு ரெண்டு கொஷினுக்கு வந்து இன்றைக்கி ஆன்சர் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து my V3 ஆட்ஸில் நம்ம ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு இனிமேல் வருமா வராதா? அதேமாரி அடுத்து my V3 உறுப்பினர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த ரெண்டு கொஷினுக்கு தான் நம்ம வந்து ஆன்சர் பண்ண போகிறோம். நண்பர்களே, my V3 உறுப்பினர்கள் கண்டிப்பாக இந்த பிரச்சனைன்றது வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு தற்காலிக சூழ்நிலையே, பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே இருக்காது. ஸோ நீங்கள் பணம் வருமா வராதா அப்படின்லாம் வந்து நீங்கள் பார்க்க தேவையில்லை. கண்டிப்பாக பணம் வரும், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதேமாரி வந்து ஒவ்வொரு my V3 உறுப்பினர்களும் கண்டிப்பாக கம்பெனி வெளியிட்டிருக்கிற அந்த பொருட்களை வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த பணம் வர்றதில் வந்து பிரச்சனைகளே இருக்காது நண்பர்களே. எனவே வந்து நாம் வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு உறுப்பினராவது ஒரு 500 ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு பொருள் வாங்கணும். அப்படி பார்க்கும்போது நம் உறுப்பினர்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா, கண்டிப்பாக நம்ம அதை சேல்ஸ் பண்ணுறது மூலிமா நமக்கு எல்லாருக்குமே சம்பளம் போட முடியும். எனவே இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்கள் அனைவரும் கண்டிப்பாக ப்ராடக்ட் வந்து வாங்குங்க. கண்டிப்பாக நம்ம சேலரி வந்து இனிமேல் எங்கேயும் போகாது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.